புறப்படு. அந்த வீட்டுக்காரர் ரெடியா இருப்பார். ஏன்னா வாரேன் அன்னைக்கு அப்ப பார்த்து பண்ணலாம் எங்கட்டி மாத்தன்ட்டு ஒரு படியை கொண்டு ரெண்டாம் படியை காமிச்சிருவான். மொத்தமே கமந்து விடுவான். உழுதுட்டு மூக்கிற ரத்தம் உடம்புல வந்து சாமியை கும்பிட்டு என்னத்தை கண்டோம் கோயிலும் கட்டிட்டான்.
அவ்வளவுதான்.
வந்துச்சா? வந்துச்சா? விட வந்துச்சா? வந்துச்சு. ஏ பாஸ்கர், பாஸ்கர் வந்த சேர் இருக்கிறத போட்டு உட்கார. கடன் ஆண்டவனுடைய நிலையை யோசிச்சு பாருங்க மகா. இப்ப ஏசுறமா இல்லையா?
ஏதும்
அந்த நிலை வரக்கூடாது. ஐயா எதையுமே இல்லை, கடவுள் நினைப்புதான். அதே தான் திருவள்ளுவர் மன்னன் சொன்னா, உனக்கு நித்தமும் 6 லட்சம் பொண்ணுக்கு எல்லாம் படைச்சேனே, நான் தந்தது ஒண்ணு சாப்பிடல. அவர் கையில நான் கையை நீட்டி தலையில வச்சு படுத்திருக்க முடியா, நானாடா எடுத்து சாப்பிட்டேன். நீங்க வெத்தலை பாக்கு பழம் பாயாசம் பால் அன்னம் என்னென்னமோ பதில படைக்கிறோமே. ஐயா சாப்பிடுறாரா? என் இளைஞர்களே சொல்லுங்க, ஐயா சாப்பிடுறாரா?
ஆள் இல்லாம இருக்கு.
ஏ பதில எல்லாம் அப்படி வைக்கிறோம் இல்ல, அதெல்லாம் சாப்பிடுறாரா? தலையெல்லாம் ஆட்டப்படுறாரு. ஆமாவா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. சாப்பிடுறாரா?
சாப்பிடுறதே.
சாப்பிடுறாரா?
வந்துட்டாங்க.
ஐயா சாப்பிட்டாரா? அந்த சாப்பிட்டான்னு சொன்ன தம்பி, நீ சாப்பிட்டத பாத்தியா? நீ பாத்தியாடா செல்லம்?
செல்லம் சக்திவேலு.
இல்ல சொல்லு, தப்பு இல்லை. எனக்கு அவன் ஒருவேளை பார்த்திருக்கலாம், அவரு பள்ளியறைக்கு வந்து சாப்பிட்டதும் பார்த்திருக்கலாம். அதுதான் கேட்கிறேன், பாத்தியா? சரி, நீங்க பாத்தீங்களா? சாப்பிடலையா? அப்ப ஏன் அங்க கொண்டு வைக்கிறோம்?
ஏதோ சாப்பிட மாட்டாருன்னு நம்பிக்கையில.
ஏதாவது மற்ற மதத்தை சேர்ந்த ஒருத்தர், எதுக்கு நாங்கெல்லாம் எங்க சாமி முன்னால தர வைக்க மாட்டோம், நீங்கெல்லாம் இப்படி கொண்டு வைக்கிறீங்களே, அது எதுக்கு? உங்க சாமி சாப்பிடுமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அது எங்க விருப்பம், நாங்க வைப்போம். உனக்கு என்ன? எங்க சாமிக்கு நாங்க வைப்போம்.
இது நல்லா இருக்கு. ஒரு தெளிவான பதில் சொல்றேன் ஐயா.
தெளிவு அவனுக்கு ஏன் சொல்லணும்? வைக்கிறது தெரியாதா?
சரி, நீங்க சொல்லுங்க, சாப்பிடுறாரா?
சாப்பிட்ட மாதிரி தான்.
கேள்விக்கு பதில். எம்மா குரூப் சாரி, நீங்க சொல்லுங்க, ஐயா சாப்பிடுறாரா? கையாவது கட்டுங்க. இல்லையா?
இல்லையா, அவர் எங்க சாப்பிட்டாரு?
அவ்வளவுதான். ஆமா, நிறைய பணியிடக்காரன் ஆப்பிள கழுவி கழுவி என் பொண்டாட்டி வரும்போது சொன்னான், ரெண்டு ஆப்பிள் தான் வாங்கிட்டு வரணும்னு.
தொடச்சு வை. என்ன
அது இன்னைக்கு இங்கேயே வந்து
அது தனியா வை.
நாலு ஆப்பிள் எடுத்துருக்கோம். இது அவரு ஏத்துக்குவாரா? நீ வைக்கும் போதே பொண்டாட்டி அவசரம் வைக்க அவர் ஏத்துக்குவாரா? ஆமா, ஏற்பது பச்சரிசி இருப்பது பாமேலாகும், காப்பது மாதர்மோ திருமகனே.
சுதந்திர தினம் அன்னைக்கு முதலமைச்சர் நடக்கிறார், பிரதமர் நடக்கிறார், காவல்துறை அப்படி சல்யூட் அடிச்சுட்டு இருக்கு. அவன் செய்தி சொல்றான், எப்படி சொல்லுவான்? ஆமா ஆமா, ராணுவ அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார், பிரதமர் ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார் எல்லா காவல்துறையும் கட்டிப்பிடிச்சு வாங்க வீட்டுக்கு போனா கேட்டார்.
இல்ல,
அவன் பண்றான், ஏத்துக்கிறான். நம்ம படைக்கிறோம், நம்ம வைக்கிறோம், நம்ம அப்பா ஏத்துக்கிட்டான், அவ்வளவுதான். ஏத்து நமக்கு தருகிறான். அவன் திருவடிக்கு போகும் வரைக்கும் தான் அது கனிகள். அவன் திருவடியிலே, அவன் திருவடி நிழல்பட்டு, அவன் திருக்கண் ஒளிப்பட்ட அந்த பதார்த்தங்கள் எல்லாம் பிரசாதமாக மாறுகிறது.
ஐயா உண்டு ஐயா.
அவர்கிட்ட போற வரைக்கும் தான் அது பழம். ஆனா ஐயா வைக்காரருக்கு அது திரும்ப வரும்போது இனிமம் இறைவன் கொடுக்கிற அற்புதம். அதனால பிச்சை அது வாங்கி
வைக்காமல்
வேண்டி விரைந்து
அனுபவம் என் மகனே.
அப்ப தர்மம் செய்யணும். அதுக்குதான் நாம ஆண்டவர்கிட்ட கொண்டு நியமிக்கிறோம். அவருடைய பார்வைப்பட்டது அது புனிதமாக மாறுகிறது. அது விருந்தல்ல, மருந்து. ஒவ்வொருவருக்கும் பங்கிட்டு கொடுப்பதற்கு. அதனால்தான் கடவுளுடைய திருவடியிலே அங்கே இறைவன் இருக்கிறார். அவன் நமக்கு படைச்ச முக்கிய பொருளெல்லாம் கொண்டு வைப்போம். அது நெல்லு அறுத்து அப்படி குமிச்சு போட்டிருக்கோம். முன்னாலதான் அந்த களம் களம்னு சொல்லுவோம். அப்படி குமிஞ்சு கிடக்கும். ஆமா, ஒரு மரக்கால் எடுத்துட்டு வருவான், கார் போட்டுட்டு அப்படி மரக்கால போட்டு நான் வந்துட்டு மரக்கால் அளப்பான். லாபம் 2 6 2 3 பாடி பாடி அளப்பான். இன்னைக்கு அளப்பான். வயல்ல நெல்லு வாங்குறதுல டிராக்டர் வச்சு அடிச்சு வித்துரு. என்ன என்ன எந்த பொம்பளையா நெல்லை விற்கிறா? எந்த பொம்பளை நெல்லு குத்துறா? உரலு உலக்கெல்லாம் காணாமலே போயிட்டு யாராவுக்கு
போச்சு போச்சு.
அது சரி, போட்டு மொத்து மொத்து தான் குத்துறான்.
உரல்னா தெரியுமா? மியூசியம்ல இருக்கு. உலக்கன்னா கேட்ட உடனே பையன் சொன்னான், எனக்கு தெரியும்.
என்ன
வாத்தியார் அதிசயமா கேட்டார், உலக்கன்னா தெரியுமா? ஆமா. எப்படிதான் இருக்கும்? எங்க அப்பா.
அப்படிதான் உலக்க.
என்ன அந்த அம்மா ஏசும் போது உலக்க மாதிரி இருக்கே மனுஷா, உலக்க மாதிரி இருக்கே மனுஷான்னு ஏசினாங்க.
அப்படி சரி சரி.
இவன் my daddy's உலக்கை. வாத்தியார் கேட்டார் உலக்க my daddy, okay முடிஞ்சு. ஆக இப்ப நாகரீகம் இப்படி போயிட்டு அம்மி இருக்கு, எத்த அம்மி இருக்கு இருக்கும் அரைக்கிற குழவிக்கு உன் தலையில தான் போடணும். இப்ப யார் அரைக்கிறான்? ஆமா, ஆட்சி ஆட்சி அம்புட்டு சுருப்பாச்சு
போச்சு.
ஆட்சியை வாங்கி போட்டு கலக்கிட்டு தின்னு தின்னு. இப்ப ஆட்சியும் இல்லை. எங்க அறியுது? களக்காட்டுல அது புரோட்டா வாங்கிட்டு வந்துருக்காரு. கட்டி ராத்திரி ராத்திரி தின்னா என்ன செத்தா போவா கொண்டு வரவே இல்லை. இப்ப கடையில வாங்கி கடையில இருக்கிற காலம். இனி எந்த வீட்லயும் அடுப்பு இருக்கா, ஒண்ணு இருக்கா? நாகரிக போதையாலே
மாறுதடி மாறுதையா.
தங்க கூட்டம் எங்கப்பா?
அரச கூட்டம் இங்கடியே.
இப்போ நாராயணே அவன்கிட்ட புத்தி சொன்னார். அவன் பார்த்தா இத்தனை லட்சம் உனக்கு தானே திருடுச்சு, ஆமா நான் அவன் தந்தது வைக்கலாம் போடா, அவ்வளவுதான். சாமியும் பண்ண வேண்டியதான், நம்மளும் அப்படித்தானே சாமியும் பண்ண போடா. உடனே அவர் பார்க்கிறார், கடவுளையே வாடா போடா என்று சொல்லுகிறார், ஈசன் அல்லவா? அப்பதான் நாராயணன் சொல்றார், அனந்த பத்மநாபன் சொல்றார், போரே நான் உன்னுடைய
புறத்தை விட்டு சென்றோரே
வாரே நான் உன்னை
மதிக்க
வேலிய எனவே நளியாக பேசி.
மதித்தவன்
இதெல்லாம் தெரியும். கூட்டத்துல வந்தா ஏதோ பாடுதான் போறேன், நம்ம கை தட்டணும், அதுக்கல்ல. இங்க இருக்கிற இறைவன் யார், அவன் எதற்காக இந்த பூமிக்கு வந்தான்? எத்தனையோ தெய்வங்கள் இருக்கின்ற பொழுது இந்த அவதாரம் எதற்கு இருக்குதான்? அவன் சொன்னார்ல, போறேன்டா உன்னுடைய திருவனந்தபுரத்தை விட்டு, ஆனால் வருவேன் உன்னை வதைக்க ஒரு ஓரமிட்டு திருச்செந்தூரில் வருவேன் என்று சொன்ன அனந்த பத்மநாபன் தான் இன்று புது கிராமத்திலே நாராயணமாய் வைகுண்டமாய் திருச்செந்தூர் கடலுக்கு வந்து வழிவகுத்து வருகிறார்.
வாராரையா வாரா,
எங்களையா
வாராரையா வாரா,
எங்களையா
அகிலம் தனை காக்க அன்பு கொடி பறக்க
ஆகாத களிமாய்ந்து அவனிதனையாள
தேசம் மயம் ஏகம் தீர்த்த நாராயணன்
குரோத கலியுகத்தை வெட்டி அறுத்திடவே
வாராரையா வாரா.
எங்களையா வாரா ஐயா வாரா. நல்லா கை தட்டுக்கோ. ஏதா ஏதா
முன்னுள்ள ராமர் உய்ப்பு முகவடிவான உய்ப்பு
முகத்தியுள்ள ராமனுக்கும் இப்போ வந்த நாராயணன்
எங்கும் நிறைந்தனதான் லிங்கமயமானதான்.
நமக்கு உதவி செய்ய வந்த நாராயணன்
வாராரையா வாரா.
எங்களையா வாரா ஐயா வாரா. நண்பனா பேர் மாத்தலாமா? ஏடா ஐயா இப்படி கையை தட்டுக்கோ.
கரடு முரடு தட்டி பரியேறி தானம் வந்து
கன்னியாகுமரிக்கு வடக்கே பதியமைத்து
வானமுள்ள தேவரெல்லாம் பூமியுள்ள நாள் வரையும்
மற்றுமுள்ள தேசமெல்லாம் வைகுண்ட ராசனாட
வாரா ஐயா வாரா.
எங்களையா வாரா ஐயா வாரா.
நாகவரம் அதிலே வைகுண்ட ராசன் வந்து
நாலு வீதமாக படிவு கொண்டடந்து
24 எங்களையா
ஈரேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள.
வாரா ஐயா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
பந்தளப்பராசாவும் கோனாண்டி ராசனுடன்
கோட்டையது எல்லாமே எங்களையா
வைகுண்ட ராசன் வந்து வையகம் யாவிலுமே
அருபதி முடித்து தர்மயுகம் அரசாள.
வாரா ஐயா வாரா.
ஐயா
நடந்தவர்க்கு கொடுக்கந்தானையாருக்கு மேக வண்ண பட்டும் கூடி
அழுக்கும் மக்களை கூடி அரசாள வையகத்தில்
வாரா ஐயா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
கூடி சிரிப்பாரை குடரை கிடுங்கிடவும்
கும்பிட்டு விழுவாளை கூடி அணைத்திடவும்
முகம் வென்றெடுத்து சேர்ந்த படையருக்கு
செந்தாமரை முகத்தானுடன்
வாரா ஐயா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
ஆரசடனம் எடுத்து அவனி பகையறுத்து
வாரங்களி முடித்து பஞ்சவர்ண தேரேறி
கொடியும் கட்டி வீர பதியமது
வீடைகள் பெற்று மாய கலி அறுக்க
வாரா ஐயா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
கல்லை பிளந்த கணபதி நாராயணம்
செவ்வை தீரத்து திருமூடி சூட்டியல்லோ
உலை மனை என்று நம்பினவர்களுக்கு
நாமம் சாத்தி தூய யுகம் படைக்க
வாரா ஐயா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
ஐயா தட்டுங்க, பத்தரை, பத்தரை.
ஆடிக்குள் ஆடி ஐமூன்று மாளிகைக்குள் எரிந்தவன் சென்றிடுங்கோ திரை கடல் ஓடும் முன்னே
பணிந்தவர் பணிந்திடுங்கோ மானம் அது ஏறும் முன்னே.
வாராரையா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
அது கொண்டு முடிசூடி இது கொண்ட படையருக்கேன்
குவளையம் பறி முடித்து தூய
வர்ணமணி மாலை சூடி மாயே கடியருக்கேன்.
ஆண்டு மூடி இறங்கி
வாராரையா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
வாராரையா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
வாராரையா வாரா.
ஐயா வாரா, ஐயா வாரா.
நம்ம ஊருக்காரங்க கிடையாது, அவங்க தான் போகணும். ஊருக்கு அவன் நிக்க இடம் இல்ல. ஐயா, இவர் மட்டும்.